ஆன் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக இப்படி காட்டுங்க. இன்றைக்கி நாம் வந்து பூரி போட போகிறோம். இப்படி மாவெல்லாம் நான் இப்படி தடவிப்பேன். அப்புறம் இது இருக்கா, நம்ம அதுக்கு முன்னாடி கையெல்லாம் கழுவிடணும். கை கழுவுனதுக்கப்புறம் நம்ம பூரி போட ஆரம்பிச்சிடணும். உருண்டையாக இருக்குது, இப்போ நம்ம சப்பையாக்கியாச்சு. இப்போ பாருங்க, ரவுண்டான பூரி வரும். நல்லா காட்டுங்க வீடியோவை. தப்பாக வந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான். நம்ம குட்டி குட்டி பூரியாக தான் போட போகிறோம், அதனால் குட்டி குட்டியாக ஊட்டிக்கலாம். பார்த்தீங்களா, அழகான பூரி வந்துருச்சு. ஓகேவா? இனி இவ்வளோ இருக்குது, நான் இவ்வளவோ போடணும். இது ஃபுல்லாலாம் வீடியோ காட்ட முடியாது. ஸோ போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். கட் பண்ணிவிடுங்க. இது பாருங்க, இது கடைசி. நான் போட்டு முடிக்க போகிறேன். கொஞ்சோண்டு மாவை தூவி விட்டுறணும். நான் ஏன் மொத்தமாக காட்டலைன்னா நான் ரொம்ப லேட் படுத்துவேன் செய்கிறதுக்கு, அதுக்காக தான் ஃபைனலாக போடும்போது வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் போட்டு முடிக்க போகிறேன். அவ்வளோதான் பாருங்க. இதை எடுத்து நம்ம இப்படி வச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வந்துட்டு பூரி சுட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து பூரி மட்டும் தான் போட்டேன், சுட்டதெல்லாம் எங்கள் அக்கா தான். இப்போ வந்துட்டு இதுக்கு சைடு டிஷ்ஷாக என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி தான். வாங்க நம்ம சாப்பிடலாம். நான் வந்துட்டு எனக்கு வேணுங்கிற அளவுக்கு ரெண்டு பூரி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு இதுக்கு குருமா சால்னா, உருளைக்கிழங்கு சால்னா. வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நானும் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ என்னோடய பப்பி குட்டிக்கு வழக்கம் போல் நானும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.